சொல்லியிருக்கணும் போலீஸ். கரெக்டுங்களா? ஏன்னா நாம வந்து சரியான ஒரு இதுல போயிட்டு இருந்தோம்னா நம்மள யாரும் கேள்வி கேட்க போறதில்ல. லைசன்ஸே இல்லை, ஹெல்மெட் போட்டுன்னு போய்க்கிறோம், ஆ பரவாயில்ல ஹெல்மெட் போட்டு ஃபைன் கிடையாது. லைசன்ஸ் இல்லை, அதுக்கு மட்டும் ஒரு ஐநூறுரூபா ஃபைன். இன்சூரன்ஸ் இல்லை, அதுக்கு ஐநூறுரூபா ஃபைன். ஆனால் இன்னைக்கு ஹெல்மெட் போடலைன்னா எவ்வளோ ஃபைனுங்க? பத்தாயிரம் ரூபாய் ஃபைனுங்க. ஹெல்மெட் போடலைன்னா கட்டாயம் பத்தாயிரம் ரூபாய் ஃபைன். ஃபர்ஸ்ட் டைம் மாட்டினீங்கன்னா ஆயிரம் ரூபாய், ரெண்டாவது டைம் மாட்டினீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாய், மூணாவது டைம் மாட்டினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய். அப்போ சட்டங்கள் வந்து கடுமையாகும் போதுதான் குற்றங்கள் குறையுன்றாங்க.
விட்றா.
ஆனா இங்க எவ்வளவு சட்டங்கள் கடுமையானாலும் குற்றங்கள் குறையறதா இல்லை, இல்லைங்களா? அப்போ நாம வந்து குற்றங்கள் குறையறதுக்கு நாம தான் வழி வகுக்கணும். நம்மளுடைய தேவைகள், நம்மளுடைய பிரச்சனைகளை வந்து நாம படிப்படியாக தான் கொண்டு போகணும். ஒரேடியா நாம வந்து ஹெல்மெட் போட்டுனே சுத்தவும் முடியாது. தேவையான இடத்துக்கு போ, இப்போ ரொம்ப தூரமா செல்றோம், இங்கிருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போறோம்னா கட்டாயம் ஹெல்மெட் போட்டு போங்க. கட்டாயம் என்ன பண்ணுங்க, சட்டங்களை மதிங்க. சட்டங்களை வந்து அடிப்படை சட்டங்களை தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்காக நீங்க வந்து குரல் கொடுங்க, சரிங்களா? அதுக்கடுத்து கூட்டத்துல வந்து அடிப்படை சட்டங்கள் என்னென்ன இருக்கு, நாம என்ன தெரிஞ்சுக்க போறோன்றத ஒரு வழக்கறிஞரை வச்சு உங்களுக்கு சொல்லி தருவாங்க. அடுத்த நகர நகரத்துல கூட்டம் கூடும்போது கட்டாயம் ஒரு வழக்கறிஞர் வந்து உங்களுக்கு அடிப்படை தேவைகள் என்னென்ன இருக்கு, அடிப்படை சட்டங்கள் என்னென்ன தெரிஞ்சு வச்சுக்கணும் ஒரு சாதாரண மனிதன் அப்படின்ற ஒரு வகுப்பை வந்து அடுத்த மீட்டிங்கில் வந்து கட்டாயம் ஒரு வழக்கறிஞர் மூலியமா உங்களுக்கு தெளிவுபடுத்துவோம், சரிங்களா? ஏன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தில் முதல் முறையா முதல் இது அலுவலகமே இதுதான். இது இருபத்தைந்தாவது கிளை நாங்க, அதாவது ஓவரால். ஆனா நம்மளுடைய மாவட்டத்துல இதுதான் முதல் கிளை, சரிங்களா? மாவட்ட தலைநகரத்துல வந்து முதல் கிளையை திறப்பதற்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நகர செயலாளருக்கும் நகர உறுப்பினர்களுக்கு தான் அது சேரும். ஏன்னா நீங்க தான் வந்து ஒரு வாரத்திலேயே இதற்கான தீர்வு கண்டு இருக்கிறீங்க. நம்மளுக்குன்னு ஒரு அலுவலகம் தேவை, நம்மளுடைய பிரச்சனைகளை எடுத்து பேச அப்படின்ட்டு. அதனால இதுதான் இப்போ சென்ற வாரம் சொன்ன உடனே இந்த வாரம் உடனடியா என்ன பண்ணீங்க, அலுவலகம் திறந்துட்டீங்க. இதே போல அடுத்தடுத்து உங்களுடைய பிரச்சனைகள் ஒவ்வொன்றா கொண்டு வாங்க, அதற்கான தீர்வுகள் காணப்படும், சரிங்களா? வாய்ப்புக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
சட்ட சட்ட செயல்பாடுகளை பற்றி மிக அழகாக விளக்கிய மாவட்ட துணை செயலாளர் கௌதம் அவர்களுக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக மிக்க மகிழ்ச்சி. இப்பொழுது ஒரு சிறிய உரையாடல். சங்கத்தில் உள்ள மாவட்டம் மற்றும் நகரத்தில் உள்ள உறுப்பினர்கள் அனைவரும், மகளிர் அனைவருக்கும் உள்ளது. இதில் கேள்வி பதில் அதாவது கேள்வி கேள்விகள் கேட்கப்படும் நேரம். சங்கத்தின் மூலமாக சங்கத்திற்கு என்னென்ன உங்களுடைய கேள்விகள் உங்ககிட்ட இருக்கும் கொஞ்சம் தேக்கம், எங்க சார்பில் எங்களை சுத்தி இவ்வளவு பிரச்சனை இருக்கு, அதுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு கேட்பீங்க. அதுக்கு தகுந்த ப- பதிலை வந்து நம்ம பொறுப்பாளர்கள் வந்து மாவட்ட செயலாளர், மாவட்ட துணை செயலாளர், அப்புறம் சாரு டிஎஸ்பி அவரும் சொல்லுவாரு, முடிஞ்சா நாங்களும் சொல்லுவோம். இதை வந்து கலந்துரையாடல் மாதிரி வச்சிருக்கோம். ஏன்னா நம்ம கேட்கணும், நம்ம குறைகளை கேட்டாதான் நம்ம நகரத்துல என்ன பிரச்சனை. இப்ப இது நாங்க நகரத்துல எடுத்திருக்கோம். இந்த குறைகள் நிறைய இருக்கு. திருப்பத்தூர் நகரத்துல நாற்பது நகரத்தை வச்சு கெஸ் பண்ணியிருக்கோம். மாவட்ட லெவல்ல ஒன்றும் கெஸ் பண்ணல. திருப்பத்தூர் நகரத்துல நிறைய ப்ராப்ளம் இருக்கு எங்களுக்கு. அதனால வந்து இப்ப நாங்க ஆபீஸ் ஓபன் பண்றதுக்கு முன்னாடியே அது நிறைய பிரச்சனை எங்கிட்ட வந்திருக்கு. இது மேலுமே அந்த ஸ்டெப் எடுக்க போறோம் மாவட்ட செயலாளர் சொல்லி. இதை வந்து நீங்க கேள்வி கேட்கலாம். எல்லாருமே அனைத்து உறுப்பு- உறுப்பினர்களும் நீங்க கேள்வி கேட்கலாம். எங்க இந்த வீட்டை சுத்தி இந்த பிரச்சனை இருக்கு, இது என்ன செய்யலாம் சார், என்ன பண்ணலாம், இதுக்கு என்ன நடவடிக்கை நீங்க எடுக்க போறீங்க, இந்த மாதிரி கேட்கலாம். எல்லா உறுப்பினரும் ஒரு ஒருத்தரும் தாராளமா மாவட்ட செயலாளர் கேட்கலாம். அதுக்கு தகுந்த நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கு. கேட்கறோம், கேட்க ஒரு இடத்துல கேட்கலாம். சார் நீங்க சொன்னீங்க, இப்ப தற்காலிகமா போன வாரம் சொன்னீங்க, அம்மனுள்ள பாய் சொன்னாரு, என்கிட்ட வந்த ரெண்டு மூணு கம்ப்ளைண்ட் முத்துன்றவர் வரல, அவர் ஒரு வாழைத்தோட்டத்தை கொளுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த சார் அது வந்து பயத்துல போய் தான் எல்லாம் இது பண்ணாங்க. அது நம்ம கிட்ட வந்தது இன்னும் ஆபீஸ் ஆனா நம்ம தொடங்கல. அதுக்கு தேவையான லெட்டர் பேடோ சீலோ அது நம்மளுக்கு அந்த அதிகாரம் ஒன்றும் வரல. அதிகாரம் அதுக்கான நடவடிக்கை எடுக்கலாம். அது நடவடிக்கை வச்சிருக்கிறேன். ஆஹ் அண்ணா வந்து ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு, ஏரியில மண்ணு வர்றாங்க அப்படின்ட்டு. ஆஹ் அமானுல்லா அவங்க வீட்டுக்கிட்ட ஒரு சின்ன சின்ன பிரச்சனை சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் ஒரு குறை இருக்கு. அதை ஒரு குறைகளை நகர செயலர், இது மாவட்ட செயலர் கேட்கலாம்.
சொல்.
கொஞ்சம் போனாங்க ஒரு ஏரியாவில்.